ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வம் துணை. உலகெங்கும் வாழக்கூடிய ஜோதிடர் யுக சேனல் அன்பர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமையான இன்று டிசம்பர் 11, 2024 பஞ்சாங்கத்தின்படி திதி 1/9 காலை வரை ஏகாதேசி, பின்னர் துவாதசி. நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் 11:48 காலை வரை, பிறகு அஸ்வினி வரியான் 6:47 இரவு வரை, அதன் பின் பரிகம் வனசை 2:28 இரவு வரை, பிறகு பத்திரை 1:09 காலை வரை, பிறகு பவம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால், சமநோக்கு நாள். இன்னைக்கு வளர்ப்பிறை. இன்னைக்கு நல்ல நேரம் 10:45லேருந்து 11:45 வரை, மாலை 4:45லேருந்து 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் 11:15லேருந்து 12 மணி வரை, மாலை 6:30 மணிலேருந்து 7:30 மணி வரை. ராகு காலம் 12 மணிலேருந்து 1:30 மணி வரை, குளிகை 10:30 மணிலேருந்து 12 மணி வரை, யமகண்டம் 7:30 மணிலேருந்து 9 மணி வரை. இன்றைக்கு சந்திராஷ்டம நட்சத்திரம் பூர நட்சத்திரத்துக்கு 6 மணிலேருந்து 7:30 வரைக்கும் கரணம், சூரிய உதயம் 6:19க்கு. இன்றைக்கு கிரக நிலவரங்கள் அப்படின்னு சொல்லும் போது ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில கேது, விருட்சகத்தில் சூரியன் புதன், மகரத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்னைக்கு சர்வ ஏகாதேசி. திருப்பரங்குன்றம் ஸ்ரீ ஆண்டவர் சிம்மாசனத்தில் பவனி வருகிறார். ஸ்ரீரங்கம் ஸ்ரீ நம்பெருமான் சந்தன மண்டபம் எழுந்தருளி அலங்கார திருமஞ்சன சேவை. பழனியில ஸ்ரீ முருகப்பெருமானுடைய புறப்பாடு இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்க புதன்கிழமை புதன் அப்படின்னு சொல்லும் போது ரொம்ப விஷயங்களை நம்ம இன்னைக்கு சொல்லலாம். புதன்கிழமை அப்படிங்கிறது பெண் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது, பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. அப்போ புதன் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நாள். புதன்கிழமை புதன் ஹோரையில் பெருமாளை வழிபடும் போது பெருமாளுடைய முழு அனுக்கிரகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. பெருமாள் ஆலயங்களுக்கு நம்ம செல்லும் போது பொருளாதார ரீதியான நிறைய நெருக்கடிகள், இப்போ சில பேர்த்துக்கு கடன் அதிகமாக இருக்கும், பணம் வருதுங்க செலவாயிட்டே இருக்குங்க, ரொம்ப கட்டுப்படுத்தவே முடியல. சில நேரத்தில் நிறைய பேர்த்துக்கு புலம்பல் இருக்கும். பெண்கள், வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு அதை விட அதிகமாக இருக்கும். நான் நினச்ச மாதிரி இல்லைங்க, நிறைய பண நெருக்கடி பிரச்சனைகள், என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா புதன்கிழமை புதன் ஹோரையில் பச்சை கற்பூரத்தை கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் நெய் தீபம் ஒன்று ஏற்றி அதன் மீது ஒரு சின்ன ஒரு பச்சை கற்பூரத்தோடைய துகள்களை நீங்கள் போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். இது ஒரு சின்ன வழிபாடு. இதன் மூலிமா முழு அனுகிரகம் கிடைக்கணும்னா ஏற்கனவே குலதெய்வ வழிபாடு பண்ணியிருக்கணும். அதன் பிறகு புதன்கிழமை புதன் ஹோரையில் பெருமாள் வழிபாடு தொடர்ந்து செய்து கொண்டு வந்தீர்களா அந்த மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஒரு வருஷத்துல ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை நீங்கள் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் பொருளாதார நெருக்கடி அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்காது. ஆனால் குலதெய்வத்தோடைய அனுகிரகமும் முக்கியம் அப்படிங்கிறதுனால குலதெய்வ வழிபாடு பண்ண பிறகு இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வழிபாடுகள் பண்ணும்போது முழு அனுகிரகம் கண்டிப்பாக கிடைக்கும். இன்னைக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல அனுகிரகம் ரேவதி நட்சத்திரத்து நல்ல நாளாக இன்னைக்கு பார்க்கப்படுகிறது. இன்னைக்கு நட்சத்திரத்துக்காரங்க இந்த ரேவதி நட்சத்திரம் உங்களுக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டால் நல்ல பலன்கள், மேன்மையான பலன்கள் அப்படிங்கிறது இருக்கும். இன்றைக்கு ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில ரொம்ப புத்துணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாள். மிகப்பெரிய வெற்றியை நோக்கி நீங்கள் செல்வீர்கள். அனைத்து வகையிலுமே இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு மாற்றங்கள், அற்புதமான தினம் அப்படின்னு சொல்லலாம். மேஷ ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சாணியாக இன்னைக்கு அந்த நாளாக இருக்க போது மேஷ ராசிக்காரங்களுக்கு முழு திருப்தி தரக்கூடிய ஒரு சில பொருளாதார நிலைகள் அப்படிங்கிறது அமையும். மேஷராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு புதன்கிழமை புதன் ஹோரையில பெருமாள் வழிபாடு பண்றது நல்லது. ரிஷபராசிக்காரங்க அமைதியா இன்னைக்கு நகர்ந்து போகணும். எச்சரிக்கை, கவனம் அப்படிங்கிறது இருக்கணும். ரிஷபராசிக்காரங்களுக்கு பேச்சினால ஒரு சில பிரச்சனைகள் வந்துடும். அதனால இன்னைக்கு வாக்கு அப்படிங்கிறது கொஞ்சம் வெளிப்படுத்தாம உங்களுடைய அன்றாட பணிகளை செய்து வரும்போது நல்ல பலன்களை ஏற்படுத்தி விடுவார். இன்னைக்கு புதன்கிழமை புதன் ஹோரையில நீங்க பெருமாள் வழிபாடு பண்றது சர்வ ஏகாதசியா இருக்கிறதுனால மகாலட்சுமியுடன் சேர்த்து வழிபடும் போது மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது காண கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். உங்களுக்கு இன்னைக்கு நெய் தீபம் ஏற்றி நீங்க வழிபட்டீங்கன்னா ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுத்துருவார். மிதுன ராசிக்காரங்க ஓய்வு உழைப்பின்றி வாழக்கூடிய நேரங்கிறதுனால ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பீங்க. கொஞ்சம் ஓய்வும் எடுக்கணும் இல்லையா? அது மாதிரி சில சில ஓய்வுகள் அப்படிங்கிறது இன்னைக்கு கொடுத்துக்கணும். மோட்டிவேஷன் நிறைய பேர் பண்ணுவாங்க, ஆனால் ஒர்க் பண்ணணும் இல்லையா? ஃபிசிக்கலி நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா தான் மென்டலி நம்மளுக்கு அங்கே ஒர்க் பண்ண முடியும். அந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் நல்லா இருந்துக்குங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு ஒரு சில பிரச்சனைகள் வரக்கூடியதாக இருக்கும். அதனால் அதை யோசிச்சுட்டே இருக்காமல் அடுத்த அன்றாட பணிகளை நீங்கள் செஞ்சு வர்றது மிகப்பெரிய வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. அரசாங்க வழியில நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் உண்டு. அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு வாக்கு வன்மை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கு. மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக ஏகாதசி விரதம்னால பெருமாள் வழிபாடு பண்றது ரொம்ப உத்தமமான பலனை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். மாற்றங்கள் முன்னேற்றங்களை நோக்கி நீங்கள் செல்வீர்கள். தடையை உடைத்து நல்ல பலன்களை ஏற்படுத்தக்கூடிய நல்ல நாள்.
கடகராசிக்காரங்க இன்னைக்கு பக்தி மிகுதியாகும். உங்களுடைய ஆன்மீக பயணங்கள், ஆன்மீக சுற்றுலா தலங்களுக்கு செல்வீர்கள். பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு சென்று வரும்போது நல்ல பலன்கள் இருக்கும். பொருளாதார நெருக்கடி அப்படிங்கிறது கடகராசிக்காரங்களுக்கு இப்போ அதிகமாக இருக்குது. அது கூடிய சீக்கிரம் அது சரியாகக்கூடிய நிலையும் இன்னைக்குலேருந்து அது ஆரம்பமாகக்கூடிய நிலையும் உண்டாகும். கடகராசிக்காரங்க யோசிக்காம எந்த விஷயமும் பண்ணாதீங்க, ஜாமீன் போடாதீங்க. அரசியல்வாதிகளாக இருக்கும் போது வாக்குகளை கொடுத்து திணற வேண்டாம். அது கொஞ்சம் பொறுமை நிதானம் இருக்க வேண்டும் கடகராசிக்காரங்களுக்கு. இன்னைக்கு வழிபாடாக புதன்கிழமை புதன் ஹோரையில் பெருமாளை வழிபடுறது ரொம்ப நல்லது. காலையிலே பெருமாள் கோயிலுக்கு சென்று துளசி மாலை சாற்றி வருவது நல்ல பலன்களை ஏற்படுத்திவிடும். சிம்மராசிக்காரங்க தனதானியங்கள் கூடக்கூடிய நாள். உங்களுக்கு பொருளாதாரம் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். இன்னைக்கு வீடு தேடி பணம் வரும். பூர நட்சத்திரத்துக்கு மட்டும் சந்திராசிரமனால புது முயற்சிகளை எடுக்க வேண்டாம், புதிய விஷயங்களை பண்ண வேண்டாம். நல்ல விஷயங்கள் இன்னைக்கு இருந்தாலும் சில தடை தாமதங்களை ஏற்படுத்திவிடும். அதனால சிம்மராசிக்காரங்க ரொம்ப பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். இன்னைக்கு வழிபாடாக பெருமாள் வழிபாடு புதன்கிழமையில மாலை வேலைகளில் பண்ணும்போது நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். கன்னிராசி போட்டி அப்படிங்கிறது எங்களுக்கு இருக்கும். இன்னைக்கு மாணவர்களுக்கு போட்டி தேர்வு நடந்தால் அதில் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். நிறைய முயற்சிகள் வெற்றி பெறுவீர்கள். கடினமான உங்களோட இலக்குகள் அப்படிங்கிறது ரொம்ப சர்வசாதாரணமாக நீங்கள் டார்கெட் அச்சீவ் பண்ணுவீங்க. நிறைய கன்னிராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமான ஒரு நல்ல நாளாக கண்டிப்பாக இருக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு மாலை வேளைகளில் பெருமாள் வழிபாடு, பச்சை திரி போட்டு நெய் தீபம் ஏற்றி வர நல்ல பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துருவார். துலாம் ராசிக்காரங்க இன்னைக்கு அலைச்சல் அசதி அப்படிங்கிறதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய நாள். அதனால் கொஞ்சம் யோசித்து ஒவ்வொரு விஷயம் ப்ரீ பிளான் பண்ணி பண்ணுங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு யோசிக்காமல் செய்கிற விஷயத்த நல்ல ஒரு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் துலாம் ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கிறது தாமதமாகும். நிறைய பிரச்சனைகள்லேருந்து இப்போ வெளிவருவீங்க. நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து உங்களுக்கு ரெக்டிஃபை ஆகக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். ஒரு பிரம்மாண்ட ஒர்க் அப்படின்றது இருக்கும். அந்த ஒர்க்கை நோக்கி தான் டார்கெட் பண்ணுவீங்க. துலாம் ராசிக்காரங்க பொதுவாகவே அடுத்தவர்களுடைய ப்ளஸ் என்ன மைனஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கக்கூடியவங்க. அதனால் அதை ஜட்ஜ் பண்ணக்கூடிய விஷயங்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். அதனால் எல்லாத்தையும் ஜட்ஜ் பண்ணுவீங்க கரெக்டாகவே. துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கக்கூடிய நல்ல பலன்கள் இன்னைக்கு துலாம் ராசிக்காரங்களுக்கு இருக்கிறதுக்கு பெருமாள் வழிபாடு ரொம்ப நல்லது. நெய் தீபம் ஏற்றி 2 நெய் தீபம் ஏற்றி வழிபடுறது நல்ல சேமத்தை கொடுக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு கோபம் அதிகரிக்கக்கூடிய நாள். அதனால் கோவப்படாதீங்க. நிறைய விஷயம் யோசித்து செயல்படுவாங்க. இதில் நேரத்தில் ஏன்டா கோவப்பட்டோம்னு அப்படி தோணக்கூடியதும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வீரியம் அதிகமாக இருக்கும் இன்னைக்கு. அதனால் யோசிக்காமல் எந்த விஷயமும் பண்ணாதீங்க. ஏதாவது ஒரு இடைஞ்சல் வந்தால் கொஞ்சம் பொறுமை காக்கணும். அது விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு கண்டிப்பாக அது புரிஞ்சுக்கணும். விருச்சிக ராசிக்காரங்க அவசரப்பட வேண்டாம். எதாக இருந்தாலும் நிதானித்து செயல்படுறது வெற்றிகளை கொடுக்கும். அற்புதமான நாள். ஆனால் அந்த கோபத்தை தவிர்ப்பது அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லதை கொடுக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு பெருமாள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. 2 நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு போனீங்க அப்படின்னா செய்கிற ஒரு விஷயங்கள் எல்லாம் பொருளாதார வகையில் இக்கட்டெல்லாம் கலைந்து போகக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்த முழு அனுகிரகமாக பெருமாள் வழிபாடு இன்னைக்கு உத்தமம். தனுசு ராசிக்காரங்க நல்ல செயல்களால் நற்பெயரை பெறக்கூடிய நாள். உங்களை மக்கள் பாராட்டுவார்கள். அனைத்து துறையில் இருக்கிறவங்களும் உங்களை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது காத்து கொண்டிருக்கிறது. நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு உன்னதமான நாள் தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக பெருமாளை வழிபடுறது. காலையிலே போயிட்டு 2 நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க, நல்ல பலன்களை ஏற்படுத்தும். அங்கே இருக்கிற வர்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த டைமண்ட் கற்கண்டா அப்படி வந்து தானமாக பண்ணுங்க, ரொம்ப நல்ல பலன்கள் ஏற்படுத்திவிடும். மகர ராசிக்காரங்க இன்னைக்கு வளைந்து கொடுத்து போகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஏதாவது பிரச்சனை வந்தால் அது கொஞ்சம் அனுசரித்து வழிபாடுகள் பண்ணி சரி பண்ணக்கூடிய நாள். மகர ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு பணிவு துணிவு அப்படிங்கிற ரெண்டுமே இருக்கணும். மிகப்பெரிய ஒரு நல்ல அச்சாணியை கொடுக்கக்கூடிய நாள். முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய நாள். யோசிக்காம செய்கிற விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு ஒரு சில தடங்கல்கள் ஏற்படுத்தும். அதனால யோசித்து செயல்படுங்க. யாருக்கும் ஜாமீன் கொடுக்காதீங்க, பணம் கொடுக்காதீங்க, அது பிரச்சனையை தான் கொடுக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக பெருமாள் வழிபாடு பண்ணுறது நல்லது. பெருமாளை 2 நெய் தீபம் ஏற்றி வழிபட மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது காத்து கொண்டிருக்கிறது. கும்பராசிக்காரங்க ஆர்வம் அதிகமானால் ஒரு அலைச்சல்களும் அதிகரிக்கக்கூடிய நாள். அதனால் யோசிக்காமல் செயல்பட வேண்டாம். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது காத்து கொண்டிருக்கிறது. நல்ல நாளாக இன்னைக்கு கும்பராசிக்காரங்களுக்கு உண்டு. சில இன்ட்ரெஸ்டான பொசிஷன்லாம் எடுப்பீங்க. இன்னைக்கு ரொம்ப பாசிட்டிவான டே அப்படின்னு சொல்லலாம் கும்பராசிக்காரங்களுக்கு. இன்னைக்கு வழிபாடாக பெருமாள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். 2 நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க, நல்லது நடக்கும். மீன ராசிக்காரங்களுக்கு சோதனை தடங்கி சாதனையாக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். சாதனைகள் உங்களுக்கு வீடு தேடி வரும். நீங்கள் சாதிப்பீர்கள். எதிர்நீச்சல் போட்டு கடினமான இலக்குகளை சாதிக்கக்கூடிய வல்லமை படைத்தவர்கள் மீனராசிக்காரங்க. அதற்கான ஒரு நல்ல நாளாக இந்த அற்புதமான நாளை பயன்படுத்தி மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியக்கூறாகும்.
பெருமாள் வழிபாடு இன்னைக்கு மாலை நேரங்களில் கற்கண்டை வைத்து வழிபட நல்ல பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். நல்ல மாற்றங்கள் இருக்கும். வரக்கூடிய பக்தர்களுக்கு விநியோகிக்கிறது மூலம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கிறது, பொருளாதார சிக்கல் அப்படிங்கிறதுல கலையும். நல்ல மாற்றங்கள் தேடி மீனராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு போவீர்கள். அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் மனோதிடத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.